அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்முடைய ஆண்டவருக்கு நம்ம எல்லாரும் கனம் செலுத்தி அவரை ஸ்தோத்திரம் பண்ணி இந்த நாளிலே நம்ம ஆண்டவரை உயர்த்த போகிறோம். ஏன் மகனே இன்னும் இன்னும் பயம் உனக்கு, ஏன் நம்பிக்கை இல்லை? ஏன் மகளே இன்னும் இன்னும் பயம் உனக்கு, ஏன் நம்பிக்கை இல்லை? உன்னோடு நான் இருக்க உன் படகு மூழ்கிடுமோ? உன்னோடு நான் இருக்க உன் படகு மூழ்கிடுமோ? கரை சேர்ந்திடுவா கலங்காதே, கரை சேர்ந்திடுவா கலங்காதே. ஏன் மகனே இன்னும் இன்னும் பயம் உனக்கு, ஏன் நம்பிக்கை இல்லை? ஏன் மகளே இன்னும் இன்னும் பயம் உனக்கு, ஏன் நம்பிக்கை இல்லை? நற்கிரியை தொடங்கினவர் நிச்சயமா முடித்திடுவார். நற்கிரியை தொடங்கினவர் நிச்சயமா முடித்திடுவார். திகிலூட்டும் காரியங்கள் செய்திடுவார் உன் வழியா. திகிலூட்டும் காரியங்கள் செய்திடுவார் உன் வழியா. கரை சேர்த்திடுவார் கலங்காதே, கரை சேர்த்திடுவார் கலங்காதே. ஏன் மகனே இன்னும் இன்னும் பயம் உனக்கு, ஏன் நம்பிக்கை இல்லை? ஏன் மகளே இன்னும் இன்னும் பயம் உனக்கு, ஏன் நம்பிக்கை இல்லை? எங்கள் மகத்துவமுள்ள தெய்வமே, எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல கர்த்தாவே, எங்களோடு கூட பேசி எங்களை ஆறுதல் படுத்தி எங்களை வழி நடத்துகிற தெய்வத்துக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளில் கூட உம்முடைய ஆறுதலும் உம்முடைய கிருபையும் உம்முடைய பாதுகாப்பும் எங்களை அளவில்லாமல் சூழ்ந்து கொள்ள நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். தொடர்ந்து நீங்கள் வழி நடத்துங்க, கூட இருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிப்பதற்காக கொலோசியருக்கு எழுதின நிருபம் நாலாம் அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம வாசித்த இந்த வசனத்திலே ஆண்டவராகிய தேவன் நமக்கு ஆலோசனையாக சொல்லக்கூடிய ஒரு அருமையான வார்த்தை. என்ன வார்த்தை? இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடனே ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் என்ன செய்யுங்கள், விழித்திருங்கள் அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான சூழ்நிலைகளில் நம்ம கடந்து போகும்போது எந்த ஒரு சூழ்நிலையானாலும் அதில் நம்ம முற்றிலுமாக தேவனை நம்பி அவரிடத்தில் நாம் ஏறெடுக்கிற ஜெபத்தினால நம்முடைய வாழ்க்கை கட்டப்படும், ஆசிர்வதிக்கப்படும் என்பதை நாம் நம்ப வேண்டும். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் நீங்கள் படிக்கும்போது, எந்த சமயத்திலும் சகல வித வேண்டுதலோடும் விண்ணப்பங்களோடும் ஆவியில ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடு சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்து கொண்டிருங்கள்னு சொல்கிறார். அப்போ இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறாரு? இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள்னு கர்த்தர் சொன்ன தேவன் இங்கே சொல்கிறார், எந்த சமயத்திலும் வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் பண்ணுகிறார் பண்ணுங்கள்னு சொல்கிறார். உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தாலும் நீங்கள் கர்த்தரை நம்பி அவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணினால் ஆண்டவர் நிச்சயமாக நம்முடைய விண்ணப்பத்துக்கு பதில் தருவார். காரணம் என்னென்னா, சில நேரம் நம்முடைய வாழ்க்கையில் ஜெபம் பண்ணும்போது சோர்வுகள் வரும். ஆண்டவர்கிட்ட நான் வேண்டி பார்த்தேன், விண்ணப்பம் பண்ணி பார்த்தேன், ஜெபித்து பார்த்தேன், என் ஜெபத்துக்கு பதில் வரலன்னு சொல்லி சில நேரம் சோர்ந்து போகிற சூழ்நிலை வரும். லூக்கா பதினெட்டு ஒன்றில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அங்கே வேதம் சொல்லுகிறது, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று அங்கே ஆண்டவர் சொல்கிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் எப்பவுமே ஜெபம் ரொம்ப முக்கியமான ஒரு ப ஒரு ப பகுதியாக நம்முடைய வாழ்க்கையில் நம்ம வைத்து கொள்ள வேண்டும். ஸ்தோத்திரம். இந்த நாட்கள்லையும் கூட பலவிதமான பிரச்சனை நடுவில் இருக்கிறீங்களா?
ரொம்ப சோர்ந்து போன நிலைமையில் இருக்கீங்களா? ஜெபிக்கவே உங்களுக்கு தோன்றலையா? ஆனாலும் ஜெபம் பண்ண வேண்டும். அப்படி ஜெபிக்கும்போது தேவன் நம்முடைய வேண்டுதலை கேட்டு, நம்முடைய ஜெபங்களை கேட்டு மிகுந்த பிரதிபலனை கர்த்தர் உங்களுக்கு வச்சிருக்கிறார். இந்த நாட்களில் பலவிதமான பிரச்சனையின் சூழ்நிலையில் ஜெபம் பண்ணுறதை நிறுத்திட்டீங்களா? நிறுத்தாதீங்க. தொடர்ந்து ஜெபிக்க உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை கனம் பண்ணுவார். நல்ல தகப்பனே, ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஜெபத்துக்குரிய சோர்வுகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஜெபிக்கக்கூடிய பாரம் ஒவ்வொருவருக்குள்ளே உண்டாகட்டும். ஜெபிக்க வேண்டும் என்கிற வாஞ்சை ஒவ்வொருவருக்குள்ளே இந்த நாட்களிலே பெருக வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அவங்க ஜெபிக்க விடாமல் அவங்க ஜெபத்தை தடுக்கிற எல்லா சத்துருவுடைய சூழ்ச்சிகளையும் தேவன் இந்த நாட்களில் நிர்மூலமாக்கி போட்டு ஜெபத்தின் மூலம் வெற்றி பெற உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.